மாறா சந்தானா மட்டிதே மணக்குது. கருப்புசாமி மாராணி மெத்துவுதுரா உனக்கு பேரையூர் சந்தானா. கருப்பா பெரிய கடை மாலைடா மதுரை மாலைக்கோன் சந்தானா. எங்க கருப்பானுக்கு மாசி வீதி மாலை சந்தன கதவு. எங்க கருப்பை இருக்கும் பாக்கு நல்ல கதவு. திருமலை தெற்கு சித்ராவன கதவு. பெருமலை தெற்கு கருப்பை இருக்கும் கதவு. அப்பா கோன் சிப்பா கோன் பச்சை கோன் கட்டி வைத்தார் பாரமலை கதவுடா. கருப்பை இருக்கும் 18 படி பொற்கதவு. புலிமான் பண்ண புளியடையின் சோல கருப்பா உனக்கு குடம் போட்ட பொற்கதவுடா. அட அள்ளி மலர் கதவு எங்க அழகர் மலை ஆள வந்த பொற்கதவுடா. மல்லிகை மலர் கதவு மரகத மாணிக்க மணிமகுட பொற்கதவை விட்டு அட ஊராங்கிணறு ஊரங்கா புலி மேடு கருப்பா மானடையும் போட்ட மயிலாடும் பாறை விட்டு எழுத்த குடி வேறுண்டிய பெரியார் புச்சாமி வெயில் மூக கண்டானா. அட தொலைச்ச புலி மேல இருந்து படிவாச கருப்பா தாவி குதிப்ப எத்தனை குதிரைய புட்டுடா எந்த மலை உறக்கமுடா. கருப்பையா உன் குதிரையா சீரலையா. எந்த இடம் போனாலும் கூடாதே வருவேன். எந்த இடம் போனாலும் கூட வருவேன். கருப்பையா நீ கொடுத்த அனல் வாக்கு தப்பாது. ஹரி குதிரை வருது. கருப்பேன் குதிரை சவாரி புட்டுதுரா. குதிரைய பரியுதுரா. போயிண்டா ஹரி ஹரி ராமா ஹரி ஏப்பா இன்னைக்கு அதிகாரத்துல டேய் தெய்வம் 21 தெய்வம் 61 சேனை வீட்டுக்குள்ள இன்னைக்கு பாண்டி சிறை எடுத்த காரணம் இன்னைக்கு அதிகாரம் தடமாறாம இன்னைக்கு ஆடும் தெய்வம் ஆடணும், இறங்கும் தெய்வம் இறங்கணும். இன்னைக்கு தெய்வம் வாய் திறந்து பேசலின்ற அது என்ன காரணம், ஏது காரணம்? ஆனா அந்த கருப்பங்கோட்டைக்குள்ள பாண்டி ஏன் வாய் திறந்து பேசல? எங்க வழக்காணி சரியாத்தே உட்காந்துருக்கேன். தெய்வம் கொம்படியில சரியாத்தேன் படுத்திருக்கேன். ஆனா அதிகாரத்துல நான் இருக்கேன்னு நிலநாட்டிட்டு போயிட்டேன். ஆனா நிலநாட்டுல மாறாத அளவுக்கு என் பிள்ளைகிட்ட வாய் திறந்து பேசுறதுக்கு அதிகாரம் கொடுக்க போறேன். ஆனா அந்த அதிகாரம் எப்ப கொடுக்க போறேன் அப்படின்னு என் பிள்ளைய பூரா கோரிக்கை வைக்கிறேன். ஏய், அதுக்கு கொலை விரதம் இருக்கணும்டா. விரதம் இருந்து என் தெய்வத்தை நினைக்கணும். ஆனா என் மக்கள் விரதம் இருக்கல. டேய், தண்டை எடுத்த தடியாரும் போல இன்னைக்கு உன் கோட்டைகளையும் பங்காளி பகையா நிக்கிறேன். இன்னைக்கு அதிகாரத்துல என் மக்களுக்கு நிழல் சரியில்லை. ஆனா என் பிள்ளை கொலை விரதம் இருந்து டேய் தெய்வத்தை அணைச்சா நான் வாய் திறந்து பேசி வளம விட்டுறேன். ஆனா என் கோட்டைக்குள்ள சுத்தம் இல்ல. அதிகாரத்துல வீட்டுக்குள்ளேயும் அரண்மனையும் போயும் பார்த்தேன். டேய், என் கோட்டைக்குள்ள சுத்தம் இல்லடா. அந்த காரணம் நடந்திருக்கு. அது வாக்குவாதம் நடந்திருக்கு. டேய், கண்ணிட்ட சாபமும் இருக்கு. அந்த சாவக்கேடுனாலையும் டேய் பாண்டி இருக்கேன்னு தான் காட்டு போனேன். ஆனா சாவக்கேடை முறிக்க போறேன், பயப்படாத. வாய் திறந்து பேசுறதுக்கு வளமா ஊட்டி தரேன். டேய், அச்சில்லாத தேர் ஓட்ட போறேன் கருப்பே, பயப்படாதப்பா. பாண்டி இறங்கி நான் தான் பாண்டி. இதாண்டா என் வளமை, இதாண்டா என் அடையாளம். இன்னைக்கு அதிகாரத்துல என் குதிரை நல்லா நாட்ட போகுது. ஆனா எப்ப நாட்ட போறேன்னு கேக்குறேன். டேய், என் பெண்மக சொன்ன மாதிரி நான் வெள்ளிக்கிழமை நல்லா நாட்டுறேன். அதுக்கு எந்த மாற்றமும் இல்ல. டேய், எவ்வளவு ஒரு தடை போட்டாலும் பெரியார் சாமி தடையை முறிச்சு தரேன். டேய், மகமாயி கோட்டைக்குள்ள எந்த ஒரு புழுது மாறாத அளவுக்கு டேய் அந்த கொங்கு நாட்டு கருப்பனு சங்கிலி டேய் அதிகாரத்துல தப்பாத அளவுக்கு என் பிள்ளைக்கு அழகு தேர் ஓட்டுறேன். டேய், மாலங்காலம் குலுங்க வைக்கிறேன். டேய், புடியருவா பிடிக்க வைக்கிறேன். என் பிள்ளைகிட்ட இருக்க ஒச்சத்தையும் என் பிள்ளைகிட்ட இருக்க சோரத்தையும் டேய் அப்பா என் பாண்டி முழுமையா உட்காரம் போதும். டேய், எல்லாத்தையும் விளக்கித்தாரே. என் பிள்ளை எப்பயும் போல குதிக்க வைக்கிறேன். அதிகாரத்தை நிலநாட்டுறேன். பட்டிக்கும் தொட்டிக்கும் பண மாட்டு கொட்டத்துக்கு டேய் எந்த ஒரு பழுது வராம பெரியவர் சாமி நாட்டையும் காக்கிறேன், குலத்தையும் காக்கிறேன். ஆனடி பெண்ணடி அரும்பு குறையாத அளவுக்கு பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வைக்கிறேன். வேற என்ன கேட்கிற கேட்டுக்க. ஹரி
வாய் திறந்து நல்லா
திறக்க வச்சு காட்டுறேன், வளமையை பிடிச்சி காட்டுறேன். ஏ அதிகாரத்தை நிலைநாட்டுறேன். பயப்பட வேணாம், வர்றேன் காக்குறேன். ஹரி.